Hello, good morning. இன்னைக்கு ரீடிங் நம்ம எல்லாத்துலேயுமே ஏஞ்சல்ஸ் கார்டில் இருந்தும் காட் காடஸ் கார்டில் இருந்தும் ஒவ்வொரு கார்டு எடுப்போம். ஃபர்ஸ்ட், நீங்கள் லைஃப்பில் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக், பெரிய மிஸ்டேக் என்ன? Maha Sadashiv. Be prepared. Be receive the true knowledge. Brahma Gyan. சில பேரோட லைஃப்ல ஒரு மகாபாரதம், ஒரு பெரிய யுத்தமே நடந்து முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 0110 பார்க்குறவங்களா இருக்கலாம், அடிக்கடி 0111 பார்க்குறவங்களா இருக்கலாம். சிக்னிஃபிகண்டாக சில பேருக்கு மகாபாரதம் நடந்திருக்கும், சில பேருக்கு பாஸ்ட்ல சொல்கிறேன், not now. சில பேருக்கு வந்துட்டு உங்களுடைய பல வகையான மூளையை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்த நீங்க முடிச்சிருப்பீங்க. நீங்க லைஃப்ல பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன? என்ன கலெக்டிவ் என்ன பண்ணீங்க லைஃப்ல பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக்? நீங்க லைஃப்ல பண்ண பெரிய மிஸ்டேக், நீங்க உங்க ட்ரீமை சூஸ் பண்ணது. சில பேர் உங்க ட்ரீம் சூஸ் பண்ணது, சில பேர் உங்க ட்ரீமை விட்டு நீங்க வேற ஏதோ ஒரு விஷயத்த சூஸ் பண்ணது. சில பேர் ஃபேமிலி இஷ்யூஸாகவும் இருக்கும். சில பேர் நீங்கள் உங்களுடைய பார்ட்னர், ஃபேமிலி, உங்களுடைய ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட் அவங்களுக்காக நீங்கள் சப்போர்ட்டிவாக போய் நின்னது. நீங்கள் உங்கள் சைட்லேருந்து எல்லாமே கரெக்டு, நீங்கள் ரொம்ப ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நீங்கள் பண்ணீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு சில பேருக்காக சொல்கிறேன், எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு அதுவே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வருத்த, கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு அது ஒரு வருத்தம் கொடுக்கக்கூடிய விஷயமா மாறி இருந்தது. நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நான் லைஃப்பில் பண்ண இதுவே ஒரு பெரிய மிஸ்டேக், நான் பண்ணியிருக்க கூடாதுன்னு நிறைய பேர் யோசிச்சிருந்துருப்பீங்க.
சில பேர் உங்கள் ட்ரீமை விட்டு நீங்கள் வேறு ஏதோ ஒரு விஷய மைண்ட் அதுக்கு சேஞ்ச் பண்ணதுக்காக யோசிச்சிருக்கலாம். சில பேர் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யார்கிட்டயோ சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயம் ஒரு பெரிய பூகம்பமாக மாறி அது கடைசியில் உங்களை பாயிண்ட் பண்ணி நீங்கள் தான் சொன்னீங்க, உங்களால் தான் இந்த விஷயம் நடந்ததுன்னு சொல்லி ஆஃபீஸ்லேயோ இல்லை ஃபேமிலியில ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் அது அவங்கக்கிட்ட சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி நினச்சி நீங்கள் அதை பற்றி ரெகுலேட் பண்ணுறீங்க. இன்னமும் உங்கள் மனசில் அது ஓரளவுக்கு சால்வ் ஆயிடுச்சு, அந்த விஷயம் சால்வ் ஆயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் ஒரு பெரிய லெசன் அதுலேருந்து கற்றுக்கிட்டீங்க, ரொம்ப பெரிய லெசன் கற்றுக்கிட்டீங்க. உதவி பண்ணலாம், ஒரு விஷயத்த ஒருத்தங்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஆனால் நம்ம அந்த உதவி யாருக்கு பண்ணுறோம், அந்த நமக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயம் யார்கிட்ட சொல்கிறோம் அப்படின்றது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய லெசனாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. இது பாஸ்ட் நடந்த விஷயங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை, ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க, சரியா? இன்னும் அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் சில டைம் ஞாபகம் வரும்போது நீங்கள் ரொம்பவே ஒரு டீப்பாக யோசிப்பீங்க அந்த விஷயத்தை. நம்ம ஏன் அந்த டைமில் அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ண யோசிக்காம கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாமே. அந்த நேரத்து உங்களுக்கு அந்த விஷயம் கரெக்டுன்னு தோணுச்சு, நீங்கள் பண்ணீங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்க்கல, அந்த விஷயம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு, ஒரு பெரிய அவமானம், ஒரு பெரிய ஒரு போராட்டத்திலே கொண்டு போய் முடிக்கும்ன்றது நீங்கள் அந்த டைம்ல எதிர்பார்க்கல. நீங்கள் நல்ல மனசோட ஒரு நல்ல இன்டென்ஷனோட தான் நீங்கள் எல்லாமே பண்ணீங்க. அது உங்களுக்கு திரும்பிடுச்சு, அந்த விஷயம் வேறு விதமாக திரும்பிடுச்சு. சில பேர் வந்துட்டு இப்போ சில பேருக்கு போய் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல போயிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண முடியாமல், என்னதான் க்ளோஸாக இருந்தாலும் நீங்கள் இப்போ ஷேர் பண்ணுறதும் சில விஷயங்களுக்காக அவங்களுக்காக நீங்கள் போய் சப்போர்ட்டாக நிற்கிறதும் கொஞ்சம் தள்ளிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கையே போயிடுச்சு உங்களுக்கு. அந்த ஒரு மிஸ்டேக், அந்த ஒரு தப்பு இன்னமும் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு பெரிய பாடமாக நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அது உங்களுக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் ஒரு விதத்தில் நீங்கள் அது ஒரு பெரிய லெசனாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் கிளைமேட் சேஞ்ச் ஆகுற மாதிரி நீங்களும் நிறைய விஷயங்கள்ல வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கீங்க, நிறைய லெசன்ஸ் கற்றுக்கிட்டீங்க. இனி அந்த மிஸ்டேக் நீங்கள் திரும்ப பண்ண மாட்டீங்க.
சில பேர் பண விஷயத்துல ஏமாந்துருக்கீங்க. சில பேர் பண விஷயத்துல இப்போதைக்கு ஒரு தெளிவு கிடைச்சி அந்த விஷயம் சால்வ் பண்ணிட்டு இப்போ ஓரளவுக்கு நிம்மதியான லைஃப் நீங்க இருக்கிறீங்க. ஆனா பாஸ்ட்ல அந்த பண விஷயம் ஒருத்தருக்காக சைன் பண்ண போயிட்டு ஒருத்தருக்காக நீங்க வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஏதோ லோன் விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க போயிட்டு கையெழுத்து போட்டோ நீங்க வந்துட்டு ஒரு இதுவா இருந்துட்டு அது ரொம்ப நீங்க உங்களுக்கு கொடுக்க கஷ்டம் கொடுக்கக்கூடிய விஷயமா அது சேஞ்ச் ஆயிடுச்சு. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போயிட்டு இனிமே நீங்க இந்த மாதிரி ஒரு தவறு பண்ணக்கூடாதுன்னு, யாருக்கு பண்றோன்றது யாருக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்றது கிடையாது. நீங்க யாருக்கு பண்றீங்கன்றது முக்கியம். அவங்க என்ன மாதிரியான பர்சன்ஸ்னு உங்களுக்கு தெரியல. அந்த டைம்ல நீங்க எதுவுமே பார்க்கல. நீங்க ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஜஸ்ட் ஒரு ஏதோ ஒரு மனிதாபிமானம் அதானே, அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தினால நீங்க என்ன பண்ணீங்க, ஓ ஓகே நம்ம இவங்க கஷ்டப்படுறாங்க, நம்ம இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக நீங்க போயிருக்கீங்க. சில பேருக்கு இது கோர்ட் கேஸ், சில பேருக்கு இது போலீஸ் ஸ்டேஷன் அந்த வரைக்கும் கூட போயிருக்கலாம் சில பேருக்கு. இப்போ நீங்க சால்வ் ஆயிட்டு நீங்க ஒரு அமைதியான லைஃப்ல இருக்கிறீங்க. இதெல்லாம் பாஸ்ட் பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? திரும்ப திரும்ப சொல்றேன், இதெல்லாம் பாஸ்ட். நீங்க பண்ண ஒரு பெரிய தப்பு. நீங்க சில காலம் வந்து அதுவே வந்து ஒரு உங்களுக்கு ரொம்ப ஒரு டென்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயமா அதை நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ நீங்க வந்துட்டு இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம், இதெல்லாம் நமக்கு லைஃப்ல ஒரு பாடம், ஒரு லெசனா எடுத்துக்கிட்டீங்க. ரொம்ப பெரிய ஒரு லைஃப் லெசன் இது உங்களுக்கு கிடைச்சது. சில பேர் வந்து ஒரு யாருன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேஷன்ஷிப்ல சப்போர்ட் பண்ண போயிட்டு ஏதோ நடுவில் பேச போயிட்டு அதுல சில சிக்கல்கள் வந்து அதுல சில ப்ராப்ளம்ஸ் வந்து உங்க நேம் அதுல வேற மாதிரி போயிட்டு நிறைய இஷ்யூஸ் ஆயிருக்கும். உங்களை பத்தின காசிப்ஸ் போயிருக்கும், நிறைய காசிப்ஸ். இப்போதைக்கு நீங்க அதுல இருந்து எல்லாம் வெளியில வந்துட்டீங்க. இப்போதைக்கு எந்த விதமான ஒரு விஷயமும் இங்க இல்லை. இப்போ ரொம்பவே நிம்மதியா இருக்கீங்க. நீங்க பண்ண மிஸ்டேக் பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஓகேவா? நீங்க பாஸ்ட்ல பண்ண மிஸ்டேக்ஸ் அது ஒரு பெரிய லெசனா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய மகாபாரதம், வேற என்னென்ன நடந்ததோ எல்லா யுத்தமும் நடந்து முடிஞ்சு இப்போ ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்ல இருக்கிறீங்க. நீங்க பீஸ்ஃபுல், எது எது எடுத்தாலும் யோசிச்சு பண்ணக்கூடிய பர்சன். இப்போ எதுவாக இருந்தாலும் யோசிக்கிறீங்க. எடுத்தோம் கவுத்தோம் சொல்லி எந்த விஷயத்துலையுமே இன்வால்வ் ஆகுறதும் கிடையாது, கையெழுத்து போடுறதும் கிடையாது மற்றவங்களுக்கு. நீங்க உண்டு, உங்களுடைய லைஃப் உண்டு.
இது ஒரு பெரிய லெசனாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. Past is past. ஒரு பெரிய லெசன் உங்களுக்கு. உங்களுக்கு நியாயம் கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம். நடந்தது எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இப்போதைக்கு உங்களுக்கு தோணுது. ஏதோ ஒரு பாடம் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக கடவுள் பண்ணதா இப்போ நீங்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறீங்க. லைஃப்பில் ரொம்பவே நிம்மதியாக இருக்கிறீங்க. இப்போ எந்த வித இதுவுமே கிடையாது. சில பேர் வந்து சில அடிக்ஷன்ஸில் இருந்திருப்பீங்க. அடிக்ஷன்ஸ் என்ன வேணாலும் இருக்கலாம், பர்சனாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் திங்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அடிக்ஷனாக இருந்திருப்பீங்க. அதில் இருந்து வெளியில் வந்திருக்கிறீங்க. தெரியாமல் பண்ண தவறு, அப்போது ரொம்பவே உங்களுடைய பேர் கெடுத்துக்கிட்டீங்க, உங்களுடைய மரியாதை எல்லாம் கெடுத்துக்கிட்டீங்க. இப்போதைக்கு நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்துட்டீங்க. ஒரு நல்ல ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு நீங்கள் எந்த விதமான ஒரு கஷ்டத்திலும் இல்லை. இது உங்களுடைய புது லைஃப் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அது பழசு, அது நடந்ததாகவே சில பேர் வந்துட்டு மறந்துட்டீங்க, நடந்ததாகவே மைண்டில் வச்சுக்கல. சில டைம் ஞாபகம் வரும்போது கஷ்டம் கொடுக்கும். இருந்தாலும் அது ஒரு உங்களுக்கு ஒரு பவர் மாதிரி. ஓகே, இதில் நம்ம ஏதோ ஒரு லெசன் கற்றுக்கிட்டோம். எல்லாரும் தவறு பண்ணுறது தான். யாருமே வந்துட்டு தப்பு பண்ணாமல் யாருமே லைஃப்பில் வந்துட முடியாது. எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு நேரத்தில் நம்ம தப்பு பண்ண தான் செய்வோம் இல்லையா? எல்லாமே ஒரு பாடம் நடக்கணும்னு சொல்லியிருக்கு. இது ஒரு லெசன் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ ஒரு நல்ல லைஃப் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நிம்மதியான லைஃப். யாருக்கு எப்படி உதவி பண்ணணும் என்னன்றது நல்ல விதமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. பைசிஸ் விர்கோ அதிகமாக இருக்குது, கேன்சர் எனர்ஜி இருக்குது, டாரஸ் லிப்ரா. பார்க்குறவங்க சில பேர் கிறிஸ்டியானிட்டி சேர்ந்தவங்களா இருக்கலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு ஏதோ ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களோட லைஃப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நீங்கள் அதை சால்வ் பண்ண போயிட்டு ஒரு தவறான முடிவு எடுத்துட்டோன்ற அளவுக்கு உங்களை பண்ண வச்சிருச்சு அந்த விஷயம். இப்போதைக்கு உங்களுக்கு அதில் ஜஸ்டிஸ் கிடச்சிட்டு நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க.
ஓகே, இந்த ரீடிங் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ரீடிங்கில் பார்க்குறேன். Okay, take care, God bless.